R. சூடாமணி அவர்கள் எழுதிய பூமாலை. இந்த கதைய கொஞ்சம் வித்தியாசமா கடித வடிவத்துல எழுதியிருக்காங்க. ஒரு தோழி இன்னொரு தோழிக்கு எழுதுற மாதிரி. கடந்த காலத்துல நடந்த கசப்பான காயம் ஏற்படுத்திய அனுபவங்களை அடிக்கடி நினைச்சு புலம்புற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த கடிதம் உங்களுக்கு தான். வாங்க படிக்கலாம். அன்புள்ள Ramya, உன் கடிதம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். சக்கையா புலம்பி தீர்த்திருக்கிற. என் வருத்தம் நீ துக்கப்படுறியேங்கிறதுக்காக இல்ல, இப்படி இருக்கிறியேங்கிறத நினைச்சுதான். கடைசியில உன் துக்கம்தான் என்ன? சின்ன வயசுல உன் சித்தி உன்னை கொடுமைப்படுத்தினா, உன் அப்பா தனியா உன்கிட்ட வந்து எனக்காக பொறுத்துக்கோமா ரமி, அப்பாவுக்கு உன்கிட்ட கொள்ள பிரியம், ஆனா சித்திய நான் கண்டிக்க முடியாது, அப்புறம் வீட்டுல பிரளயம்தான் வரும், எனக்காக பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரே தவிர உன்னை சித்தியோட கொடுமையில இருந்து காப்பாத்த எதுவும் செய்யல. உனக்கு 4 வயசு ஆற வரைக்கும் உன் அம்மா உயிரோட இருந்தா. என் பட்டுச்சுட்டி என் செல்லக்குட்டின்னெல்லாம் கொஞ்சி உன் உள்ளங்கையில அவ முத்தம் கொடுக்கறது ஏதோ கனவு போல உனக்கு லேசா ஞாபகம் இருக்கு. அந்த கையில சித்தி சூடு போட்டாங்கிற நினைப்பு தகிக்குது. திருமணமாகி 2 வருஷம் வர உன்னை சீராட்டி செல்லம் கொடுத்து உன் சுருள் முடிய சீவி கிருஷ்ணன் கொண்டை போட்டு அழகு பார்த்த அதே சித்தி தனக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு உன்னை வெறுத்து கொடுமைப்படுத்தினாங்கிற நினைப்பு அதை விட அதிகமா தகிக்குது. அப்புறம் உன் கணவர் கல்லூரி பேச்சு போட்டியில உன் திறமைய கண்டு பிரமித்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பியவர். அவர் பெற்றோர் உன்னை பார்க்க வந்தப்போ உன் சித்தி பேசியதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாய். Ramya வையா பிடிச்சிருக்கான் உங்க பையனுக்கு? நிச்சயமா இந்த வீட்டு Ramya தானா அப்படின்னு கேட்டா சித்தி. ஆமான்னு பதில் சொன்னாங்க அவரோட பெற்றோர். அவ அவ்வளவு சிகப்பு ஒண்ணும் இல்லையே, கிட்டத்துல இருந்து பார்த்தாரான்னு கேட்டா இவ. அவ மேடையில பேசினதை பார்த்து பிடிச்சிருச்சான் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. குடித்தனம் பண்ண போற பொண்ணுக்கு எதுக்கு அறிவும் பேச்சும், எதிர்த்து வாயாடவான்னு கேட்டா சித்தி. ஏன், பார்க்கவும் அழகாத்தான் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க அவரோட பெற்றோர். அது சரி, கழுத கூட பருவத்துல அழகாத்தான் இருக்கும் அப்படின்னா சித்தி. இது எதுவும் உன் நினைவுல இருந்து இன்னும் அழியல. இது போல எத்தனையோ கொடுமைகளை சித்தி கிட்ட அனுபவிச்சு நீ உணர்ந்த அவமானமும் கோபமும் இன்னும் மறக்கல. 50 வயசாகுது உனக்கு. 4 மாசத்துக்கு முன்னால உன் பிறந்த நாளைக்கு உன் கணவர் உனக்கு மல்லிமுக்கு டிசைன் தங்க நெக்லஸ் வாங்கி பரிசா கொடுத்தார். உனக்கும் நாட்டுக்கும் பிறந்த நாள் பொன்விழா. என் Ramya தேவிக்கு அன்பான வாழ்த்துக்கள். அவர் முகத்துல மலர்ச்சி. பல வருஷத்துக்கு முன்னால முதல் முதல்ல உன்னை பார்த்தப்ப அவர் கண்கள்ல இருந்த அதே லயிப்பு. ஆனா நீ முகத்தை சுளிச்ச. எனக்கு எழுதியிருக்க, ஆமா, தங்க நகை வாங்கி பரிசு கொடுத்தா ஏமாந்துருவேனாக்கும். பொன்விழா அது இதுன்னு அலங்காரமா பேசினா போதுமா? பேச்சுல இருக்கிற அன்பு மனசுல இருக்க வேண்டாமா? கண் தான் அலையுதே அப்படின்னு சொன்ன. அவர் மனசுல என்ன இருக்குதோ என்னமோ, உன் மனசுல ஊட்டி இன்னும் இருக்குது.
அப்போ உனக்கு 25 வயசு, நளினி 3 வயசு குழந்தை. உன் மடியில நளினி, சுத்தி உதகமண்டலத்தோட குளிர்ச்சி, தொலைவுல வானத்தை தொடுற யூக்கலிப்டஸ் மரங்கள். பொட்டானிக்கல் கார்டன்ல இருக்கிறாய். பூக்களஞ்சியத்தின் வர்ண கோலாகலம். டேலியா, பிட்டூனியா, கிளாடியோலஸ், சாமந்தி, ரோஜா, லார்க்ஸ்பர் பெயர்களை அடுக்கிறதால இன்பம் கூடுமா என்ன? இன்பம்ங்கிறது ஒரு பரிபூரணம். கூடுறதோ குறையிறதோ அதுக்கில்ல. மேடுகளின் உச்சியிலுள்ள மரங்களின் இலை பின்னல் வெப்பத்தை வடிகட்டி தணித்து தரும் மிருதுவான சூரிய ஒளி, சரிவுகளில் சறுக்கி விளையாடும் பட்டு குழந்தைகள், வண்ண வண்ண ஸ்வெட்டர்களுக்குள் ரோஜா கண்ணங்கள் குலுங்க பந்துகளாய் உருண்டு வரும் உற்சாக ஒளி குவியல்கள், அவர்களின் கலீர் கலீரென சிரிப்பு. பிக்னிக் கூடைய திறந்து பிளாஸ்க்ல இருந்து சூடான மனமான டீய ஒரு கப்ல ஊத்தி உன்கிட்ட புன்னகையோட நீட்டினார் உன் கணவர். களைப்பா தெரியுற Ramya, ஸ்நாக்ஸ் அப்புறம் சாப்பிடலாம், முதல்ல டீய குடி. நீ கைய நீட்டினாய். உன்னை பார்த்துட்டு இருந்த அவரோட கண்கள் ஒரு செகண்ட் அசைந்தன. எங்க பாக்குறார் அப்படின்னு நீயும் தலைய லேசா திருப்ப கண்ணை கட்டி நிறுத்தும் ஒரு வடிவம். பச்சை கலர் சேலையில அழகின் பூர்ண அருள் பெற்ற ஒரு உருவம். மல்லிப்பூவை விட வெள்ளையாய் புன்னகை. பக்கத்துல இருந்தவங்க கிட்ட ஏதோ சொல்லி சிரிச்சிட்டு இருந்தா. இந்த தொலைவுல பேச்சு கேட்கல. ஆனா இவ பேசினா அந்த பேச்சும் அழகாத்தான் இருக்கும்னு எண்ண வைக்கிற தோற்றம். உன் முகத்துல இருந்த மலர்ச்சி மறைந்து சுறுசுறுன்னு கோபம் ஏறிடுச்சு. எனக்கு டீயும் வேணாம் ஒன்னும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பொத்துன்னு தரையில இறக்கி வச்சுட்டு எழுந்து நடந்துட்ட. உன் மனசுல ஊட்டி இன்னும் மறையல. அதனாலதான் இப்ப கூட உன் 50வது பிறந்த நாளைக்கு அவர் பரிசு கொடுக்கும் போது பேச்சுல இருக்கிற அன்பு மனசுல இருக்க வேண்டாமான்னு கேட்க தோணுது உனக்கு. எப்படி அழுது தள்ளி இருக்க இதையெல்லாம் நினைச்சு சுவரோடாயினும் சொல்லி அழு என்பதற்கு இணங்க எழுதுகிறேன் என்று பழமொழிய வேற துணைக்கு அழைச்சிருக்க. நான் சுவரில்ல Ramya, உனக்குள்ள இருக்கிற கண்ணாடி. உன்னை நீ என்னில் பார்த்து கொள்ளலாம். இந்த அழுகையெல்லாம் ஒரு பீடிகைதான் உச்ச அழுகைக்கு வருவதற்கு. சித்தியோட மகன் உனக்கு கடிதம் எழுதியிருக்கிறான். ஒரு புது மனுஷன் மாதிரி தன்னை அறிமுகம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், அக்கா சென்ற காலத்துல ஏதேதோ நடந்திருக்கலாம், அது உன்னையும் மனசுல வச்சுக்கிடாத, என்ன மன்னிச்சிரு, நான் உன் சகோதரன்கிற உரிமைய என்கிட்ட இருந்து பறிச்சிராத. அந்த உரிமையில உன்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அம்மாவுக்கு தீவிர இருதய நோய், சில ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து வந்தும் பயனில்லை. வாழ்வு கோளாறு. இனி அறுவை சிகிச்சை செய்யறதுதான் ஒரே நம்பிக்கைன்னு டாக்டர்கள் ஒண்ணு போல சொல்லிட்டாங்க. ஏன் பொருளாதார நிலைமை மோசம்னு சொல்ல மாட்டேன், ஆனா நான் பணக்காரனும் இல்ல. பட்டு போர்த்திய வைக்கோல் பொம்மையான மத்திய வர்க்க குடும்பஸ்தன். சுமாரான வருமானத்துல செலவு போக சேமிப்பு அதிகம் இல்ல. நிச்சயமா தொடர்ற இந்த வைத்திய செலவுகளுக்கு ஈடு கொடுக்கிற அளவு செழுமை இல்ல.
அதுக்காக விதவை தாய கைவிட முடியுமா? அங்க இங்கன்னு கடன் வாங்கி பெரும்பாலும் பணம் புரட்டிட்டேன். ஆனா சுமார் 30,000 இன்னும் தேவைப்படுது. தயவு செஞ்சு தந்து உதவுவாயா? தொழிலதிபரான உன் கணவரோட செல்வ செழிப்பு பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த தொகை உனக்கு பெருசு இல்ல, கேக்குற உரிமை எனக்கு இல்லைன்னு நீ நினைக்கலாம். ஆனாலும் என் தாயின் உயிரை காப்பாற்ற, ஒரு மனித உயிரை காப்பாற்ற இந்த நெருக்கடி சமயத்துல இந்த உதவியை நீ செய்வாயா அக்கா? என்ன கொழுப்பு என்று நீ வெகுண்டாய். அக்காவாவது ஆட்டுக்குட்டியாவது. எத்தனையோ காலமா தொடர்பு விட்டு போன ஒருவன் இப்போ உதவி தேவைப்படுதுன்னு உறவு கொண்டாடுறானா அப்படின்னு பொங்கினாய். என் கணவர்கிட்ட பணம் இருக்கிறது மாற்றா மாமியாருக்கு வைத்தியம் பார்க்கவா அப்படின்னு நினைச்சு பெருமினாய். உன்னை கொடுமைப்படுத்தின சித்தி சாக கிடக்குறாங்கிற எண்ணம் இனிக்குது. சாகட்டும்னு வஞ்சம் தீர்க்கிற எண்ணம் இனிக்குது. பின்ன உனக்கு என்ன பிரச்சனை? பணம் தர முடியாதுன்னு தம்பிக்கு எழுதி போட்டுட்டு உன் இனிப்பான எண்ணங்களை ரசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது தானே. அதை செய்யாம வாழ்க்கையில உனக்குள்ள குறைகளை எல்லாம் ஒரு பட்டியல் போட்டு, போதாதற்கு உன் ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், மெனோபாஸ் தொல்லை போன்ற உன் உடல் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி ஒரு பாட்டம் அழுதுட்டு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், இப்பவும் கஷ்டப்படுறேன், இந்த நிலைமையில அந்த பயல் வேற பணம் கேட்டு என்ன தொந்தரவு பண்றானே, இது எவ்வளவு அநியாயம் என்று தன்னிரக்கத்தில் புலம்பி உன் மனசை கொட்டி காற்றில் எனக்கொரு கடிதம் எழுதியிருக்கிறாயே, இது ஏன்? உன் எண்ணத்தை நான் ஆமோதிக்கணுங்கிறதுக்காகவா? என் ஆமோதிப்பு உனக்கு அவ்வளவு முக்கியமா? ஆனா எனக்கு கொமட்டுது Ramya, வருஷ கணக்கா வெறும் குப்பையாவே மனசுல சேர்த்து வச்சிருக்கியே, எப்படி இதோட வாழற? இந்த மக்கிய நாற்றம் அருவருப்பா இல்லையா? கசப்பும் வெறுப்புமாக எண்ணங்கள், வெறும் குப்பைகள் மனசுல எடுத்து வச்சுக்கிட உனக்கு பூக்களே கிடைக்கலையா Ramya? அதாவது நல்ல விஷயங்களோ இனிய நினைவுகளோ எதுவும் இல்லையா? அம்மா முத்தமிட்ட உள்ளங்கையில சித்தி சூடு போட்டான்னு 7 வயசுல நடந்தத 50 வயசுலயும் அக்கறையா நினைவு வச்சு அழுதுருக்கிற. வரிசையை கொஞ்சம் மாத்திப்பாரேன். சித்தி சூடு போட்ட உள்ளங்கையில அம்மா முத்தமிட்டிருந்தாள். இப்படி நினைச்சு அந்த இனிமையில ஆழ்ந்து போகலாமே. குப்பையை தள்ளு, பூவை எடுத்துக்கோ. தனக்கொரு மகன் பிறந்த பிறகு சித்தி உன்னை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கிறத ஏன் நினைக்கிற? தனக்கு ஒரு மகன் பிறக்கிற வரைக்கும் உன்கிட்ட பாசத்தை பொழிந்தாள்ங்கிறத நினைச்சுக்கோ. ஏன் இன்னொரு பூ, சித்தி உன்னை வெறுத்தாங்கிறத விட்டுட்டு அப்பாவோட அன்பு உனக்கு எப்பவும் இருந்துச்சுங்கிறத மனசுல பதிச்சுக்கோ. குழந்தையான உன்கிட்ட இரவுல வந்து உன்னை கையில ஏந்தி கண்ணை தொடச்சு உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் சொட்டுதடி என்று நெஞ்சுருக பாடி கதை சொல்லி படுக்க வைத்து தட்டி தூங்க செய்வாரே, அந்த நினைவை உன்னுடன் பத்திரப்படுத்திக்கொள். ஆமா, அப்பா சித்தியோட கொடுமையிலிருந்து உன்னை காப்பாத்தலங்கிறத ரொம்ப அக்கறையா நினைவு வச்சு எழுதியிருக்கியே, அப்பாவை பத்தின இந்த நினைவை ஏன் குறிப்பிடல? உன் சித்தியோட விஷ பேச்சால உன் கல்யாணம் ஒண்ணு நின்னு போயிரலையே. பேச்சு போட்டியில உன் அறிவை பார்த்து வியந்தவர் இன்னைக்கு வர உன்கிட்ட அன்பு மாறாம தான் இருக்கார். அவர் கண் அழகிய பெண்ணின் பக்கமாய் அலைந்ததாம். பைத்தியமா உனக்கு? அழக அதோட எந்த வெளிப்பாட்டிலும் ரசிக்கிறதுங்கிறது மனித இயல்பு. ஊட்டியின் பசுமையான எழில் சூழலில் பச்சையாடை உடுத்தி நின்றவள் அந்த கணம் அவ்விடத்தின் உயிர் நாடியாக அதன் அழகுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக தோன்றியிருக்கலாம். ஏன் கூடாது? உன்கிட்ட அவரோட அன்பு என்னைக்காவது மாறி இருக்கா? விகல்பமில்லாத அந்த பார்வையால முகம் சுளித்த நீ அதற்கு பதிலா அந்த இடத்தின் வண்ண மலர்களும் பட்டு குழந்தைகளும் தன்னற்ற காற்றும் மெத்தென்ற கதிரொளியுமான அழகிய சூழ்நிலையின் இனிமையை மனசில் தேக்கி இருக்கலாமே. உன் மடியில குழந்தையோடு நீயே அந்த அழகின் மடியில அமர்ந்திருந்த இன்பம் உன் மனசுல பதியல. டீ எடுத்து நீட்டிய அவரோட அக்கறை அந்த இன்பத்தின் ஒரு பாகமா உனக்கு தோணல. அவர் கண் அலைந்ததுங்கிற ஒரு கசப்பத்தான் உள்வாங்கி கொண்டாய். வேற நினைவுகளுக்கு எத்தனை சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. டைபாய்டு ஜுரத்துல நீ படுத்தப்போ இரவு பகல் பாராது அவர் உனக்கு பணிவிடை செய்ததும், நீ விரும்பி கேட்டிருந்த புஸ்தகத்தை கொற்ற மழையில ஊரெல்லாம் தேடி அலைஞ்சு எங்கோ நகர்கோடியில ஒரு சிறு சந்து கடையில கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்து உன் கையில வச்சு உன் முகம் மலர்ந்ததை கண்டு பூரித்து நின்றதும், இது போல எதுவும் உன் நினப்புல தங்கல. ஊட்டி கசப்பு ஒன்னதான் இவ்வளவு வருஷமா நெஞ்சில காப்பாத்தி வச்சிருக்கிறாய். குப்பை சேர்க்கறதுலதான் உனக்கு எத்தனை ஆசை. உனக்கு என்ன குறைச்சல் Ramya? வளமான வாழ்க்கை, அன்பான கணவன், MSc MCA முடிச்சு வெளிநாட்டுல கம்ப்யூட்டர் உயர்கல்வி படிக்கிற அறிவு மிக்க மகள், எத்தனை பூக்கள் உனக்கு. இருந்தாலும் நீ புலம்புறாய். இப்பவும் முக்கியமான புலம்பல் உன்னை கொடுமைப்படுத்தின சித்தியோட வைத்தியத்துக்காக அவளுடைய மகன் உன்கிட்ட பண உதவி கேக்குறது உனக்கு அநியாயமா படுது. அவ உயிர் பிழைக்க நீ ஏன் உதவணும்? அவ செத்தா உனக்கு என்ன? சொல்ல போனா அது உனக்கு மகிழ்ச்சியாதானே இருக்கும். இருந்தாலும் உடனடியா தம்பிக்கு ஒரு மறுப்பு கடிதம் எழுதி போடாம ஏன் ஆமோதிப்புக்காக காத்திருந்து காலம் தாழ்த்துகிறாய்? அப்படின்னா உன் முடிவை பத்தி உனக்கே மூளையில் எங்கோ ஒரு சின்ன சந்தேகம் இருக்குன்னு அர்த்தமா?
ஆபத்துன்னு கேட்கும்போது உதவ மறுத்தால் அது உனக்குள்ளேயே எங்கேயோ உறுத்தல் போல் தோணுது, அதுதானே? அவ இறந்தா நீ சந்தோஷப்படுவாய்ங்கிற நினைப்பை விட அதிக கனமா இருக்கிறதா இந்த உறுத்தல்? இல்ல அப்படின்னு கூவுகிறாய். பணம் அனுப்ப முடியாதுன்னு இப்பவே அவனுக்கு எழுதிடுறேன் அப்படின்னு பேப்பரும் பேனாவுமா இப்பவுமே டேபிள்ல உட்கார்ந்துட்டாய். ஒரு நிமிஷம் பொறு Ramya, நான் சொல்ற மிச்சத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா எழுது ப்ளீஸ், எனக்காக. சரி சொல்லு. நமக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்களோட வாழ்றது சுலபமான காரியமா? இல்ல, ஒரு போதும் இல்ல. கடைசி மூச்சு வர நாம நம்மோடு தானே வாழ்ந்தாகணும் Ramya. ஆமா, அப்படின்னா நம்மை நமக்கு பிடிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம்? நீ என்ன சொல்ல வர்ற? நீ காப்பாற்றி இருக்கக்கூடிய ஒரு மனித உயிர் உதவி கிடைக்காததால இறந்து போயிற்று அப்படின்னா அதன் பிறகு உனக்கு உன்னை பிடிக்குமா? உன்னோடு நீ வாழ சகிப்பாயா? சிறிது நேரம் வர உன்கிட்ட பேச்சில்ல, அசைவில்ல. சுவரை வெறித்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். பிறகு பேனாவை மெல்ல மூடி வைக்கிறாய். நெத்தியில கை வச்சு யோசனையில ஆழ்ந்து போற. உன்னை வெறுக்கிறவளுக்கு இந்த உதவியை நீ செஞ்சேன்னா அதுல உனக்கு பெரிய லாபம் இருக்கு Ramya. வெறுப்பு, கசப்பு என்றெல்லாம் நீ மனசுல சேர்த்து வச்சிருக்கிற குப்பை கூளங்கள் அனைத்தையும் இந்த ஒரே செயல் ஒரே வீச்சுல பெருக்கி தள்ளி துப்புரவாக்கிவிடும். அப்படி சுத்தமாக்கிய இடத்துல நீ இதுவரை புறக்கணித்து வச்சிருந்த நல்ல நினைவுகளை, அந்த பூக்களை எடுத்துட்டு வந்து வைத்துக் கொள்ளலாம். அது அழகான மாலையா தொடுக்கலாம். சித்திக்கு உதவி செய்யறதால உனக்குள்ள இருக்கிற கசப்புகளெல்லாம் உடைந்து உனக்கு கிடைக்கிற விடுதலை உணர்வு அந்த பூமாலைக்கு நடுவுல வைக்கிற பாரிஜாத மலர் போல அழகா இருக்கும். எனக்கும் குப்பையின் மக்கிய நாற்றம் நீங்கி பூமணம் கமழும் உன் மனசுல குடியிருக்கிறது கொஞ்சம் வசதியா இருக்கும். மறுபடியும் பேனாவை எடுத்து திறக்கிறாய். மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொள்கிறாய். என்ன எழுத போகிறாய்? உனக்கு பதில் சொன்னதோடு என் வேலை முடிஞ்சது. இனி உன் இஷ்டம். வரட்டுமா Ramya? கதை முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அப்படியே நோட்டிபிகேஷன் மணியையும் அடிச்சிருங்க. மற்றொரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.